சங்கீதம் இருபத்தி ஒன்று கர்த்தாவே உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார் உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார் அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தரளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிடம் தரிப்பிக்கிறீர் அவர் உம்மிடத்தில் ஆயுஷை கேட்டார் நீர் அவருக்கு என்றைக்கும் உள்ள தீர்க்க ஆயுஷ்தையை அளித்தீர் உமது ரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது மேன்மையையும் மகத்துவத்தையும் அவருக்கு அருளினீர் அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்குகிறீர் அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறார் உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார் உமது கை உமது சத்துருக்கள் எல்லோரையும் எட்டி பிடிக்கும் உமது கரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும் உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்னி சூளையாக்கி போடுவீர் கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார் அக்கினி அவர்களை பட்சிக்கும் அவர்கள் கனியை பூமியில் இராதபடி நீர் அழித்து அவர்கள் சன்னதியை மனுபுத்திரில் இராதபடி ஒளிய பண்ணுவீர் அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்கு நினைத்தார்கள் தீவினையை எத்தனம் பண்ணினார்கள் ஒன்றும் வாய்க்காமற் போயிட்டு அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நாணேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுகிறீர் கர்த்தாவே உம்முடைய பலத்திலே நீர் எழுந்தருளும் அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம் ஆமேன்